திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா ரமேஷ். ஸோ நம்ம ரமேஷ் வந்து பண்ணா பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. அப்படின்னா FSC நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் ஆலம்பட்டி புதூர் நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரமேஷ்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. ரமேஷ்க்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Ramesh. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவ்யா ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா திருமதி அனிதா அவர்கள் சார்பாகவும் அப்பா திரு ராம்குமார் அவர்கள் சார்பாக அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ குட்டிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸ்ரீக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணா அபிராமி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது சிந்து மற்றும் அவங்க பிரதர் வசந்த், சரத் அண்ட் திலகா மற்றும் காயு வந்து பண்ணா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கிருத்திஷா ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அரேஞ்ச் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு சந்தோஷ் அவர்கள் சார்பாகவும் அம்மா திருமதி சுவாதி அவர்கள் சார்பாக மற்றும் அம்மாச்சி திருமதி பூரணம் அவர்கள் சார்பாகவும் தாத்தா திரு சக்திவேல் அவர்கள் சார்பாக அத்தை சரண்யா அவர்கள் சார்பாக மாமா திரு சுபாஷ் அவர்கள் சார்பாக and best wishes for Manikandan, Jency, Krithikshan and Kavinesh மற்றும் ரித்திகேஷ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யாரு? ஸோ அப்படின்னு பார்த்தா திரு ராஜேந்திரன் வந்து பண்ணிக்க ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்குமே அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது சந்துரு வந்து பார்த்தா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாப்பி ஆனிவர்சரி திரு ராஜேந்திரன் திருமதி கார்த்திகா அவர்கள். நெக்ஸ்ட் யாரு? ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு ரவி திருமதி மகேஸ்வரி அவர்கள் வந்து பண்ணிக்க ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பாருங்க உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது சந்துரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஜிடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாப்பி ஆனிவர்சரி திரு ரவி திருமதி மகேஸ்வரி அவர்கள்.
நெக்ஸ்ட் யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பரணிதரன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு யார் விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு வீரபாண்டி அவர்கள் சார்பாகவும், அம்மா திருமதி கிருத்திகா அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க தம்பி நிரஞ்சன் அண்ட் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் மற்றும் அதிமுக தொண்டரணி மற்றும் நிர்வாகிகள். ஸோ எல்லாருமே வந்து பண்ண ஒரு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next birthday celebrate பண்ண போறாங்க அப்படின்னா ஹர்ஷிதா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு யார் விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு திவா அவர்கள் சார்பாகவும், அம்மா திருமதி பூஜா அவர்கள் சார்பாகவும் மற்றும் சித்தப்பா ராகுல் கோகுல் மற்றும் அத்தை சுஷ்மிதா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா Indian film actor, KPI champion, 3 title winner and mimicry artist, singer Palani Pattalam அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா ஈரோடு தளபதி இந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா அபிலேஷ். இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு யார் விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா தமிழ் நாகராஜ் அவர்கள் சார்பாகவும் அண்ட் பெஸ்ட் விஷஸ் ஃபார் சந்துரு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க ஸோ அப்படின்னா சுகைனா. ஸோ நம்ம சுகைனா வந்து பண்ண பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அரேஞ்ச் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா வாப்பா வலிமா வலிப்பா மற்றும் சித்தப்பா சித்தீஸ் மற்றும் மாமி மாமா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணா அவங்க அண்ணன் ரோஷன் வந்து பாத்தீங்கன்னா சுகைனாக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ சுகைனாக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Sukaina. Next யாரு ஸோ அப்படின்னு பார்த்தா திரு ரமேஷ் திருமதி கௌசல்யா அவர்கள் வந்து பண்ணிக்கு ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் எல்லாம் விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது சந்துரு வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி ஆனிவர்சரி திரு ரமேஷ் திருமதி கௌசல்யா. நெக்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்கே அருண். ஸோ இவர் அந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ நம்ம அருணுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜா முனி சிவசூர்யா அண்ட் திருச்சி அருண் மற்றும் ஆல் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா நம்மால் முடியும் தோழா அறக்கட்டளையின் அட்வைஸ் லாயர் மற்றும் மின்னல் குரூப் ஆஃப் கம்பெனி நிறுவனர் திருமதி RSA Minnaleswari அவர்கள் வந்து இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு யார் விஷ் பண்ண போறாங்க? ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது நம்மால் முடியும் தோழா அறக்கட்டளையின் தோழர்கள் மற்றும் அம்மா திருமதி ராஜேஸ்வரி அவர்கள் சார்பாக, தம்பி எம் ஆனந்த் அவர்கள் சார்பாக மற்றும் மகள் ராபி அவர்கள் சார்பாக மற்றும் ஆல் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஜிட்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.